Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் உயிராக நேசித்த நபர் வந்து இப்போ உங்களை வேணான்னு சொல்கிறாங்க, உங்களை ரொம்ப அவாய்ட் பண்ணுறாங்க. நீங்கள் பேசினாலுமே அந்த நபர் வந்து உங்ககிட்ட பேசுகிறதுக்கு தயாராக இல்லை. உங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம், நம்ம சந்தோஷமாக வாழலாம்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேவராக இல்லை. அதாவது நீங்கள் நேசித்த நபரையே வந்து இழந்து நிற்கிறீங்க, அந்த நபர் இல்லாமல் உங்களால் இருக்க முடியல அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. இந்த ஒரு மெத்தடை நீங்கள் செஞ்சாலே போதும், அந்த நபருக்கு உங்கள் மேலே எந்த ஃபீலிங்ஸே இல்லைன்னு சொல்லிட்டு போயிருந்திருப்பாங்க. அதே லவ் ஃபீலிங்கை திரும்ப ஏற்படுத்தி உங்களை தேடி வர வைக்க. எப்போவுமே அவங்க என்ன விஷயம் செஞ்சாலும் சரி, உங்களை பற்றின எண்ணங்கள் தான் அதிகமாக அவங்களுக்குள்ளாடி வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களால உங்ககிட்ட பேசாமல் இருக்கவே முடியாது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு affirmation தான் பார்க்க போகிறோம். ரொம்பவும் எளிமையான ஒரு affirmation தான் இது. நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த நேரத்தில் வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இப்போ உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதாவது நீங்கள் அந்த நபர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த அந்த நேரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து காலையில் வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, ஈவினிங் கால் பண்ணுவாங்க, ஃப்ரீ டைமில் கால் பண்ணுவாங்க. இந்த மாதிரி உங்களை அந்த அளவுக்கு வந்து உங்களை மாற்றி வச்சுருப்பாங்க. அவங்களுடைய வாய்ஸை கேட்காம உங்களால் இருக்கவே முடியாது. இப்போ அந்த நபருடைய வாய்ஸை கேட்குறதுக்காக ஏங்குறீங்க, ஆனால் அவங்க கண்டுக்காமல் இருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் எல்லாமே உங்களுடைய மனம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவலையாக இருக்கும், ரொம்ப ஏங்கும். அப்போது இந்த ஏக்கத்தை முதல்ல வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். அதாவது நீங்கள் எப்போவுமே வந்து அதிகமாக எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிக்கிட்டு அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளாடியே நீங்கள் அடைஞ்சு கிடக்கக்கூடாது. இதுக்கான சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. அதுதான் மேனிஃபெஸ்டேஷன். நீங்கள் ப்ராப்பராக மேனிஃபெஸ்டேஷன் உட்காந்து universe ஐ பிலீவ் பண்ணி உங்களுடைய எண்ணங்களை சரியாக வச்சு நீங்கள் செய்கிறப்போ என்ன விஷயத்துக்காக நீங்கள் செஞ்சீங்களோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. இப்போ எளிமையாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு பந்தை வந்து தூக்கி வந்து செவரில் எறிகிறீங்கன்னா அதே வேகத்தில் அந்த பந்து வந்து திரும்ப வரும். இப்போ நீங்கள் உங்கள் கைக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக நீங்கள் எறிஞ்சிட்டீங்க அப்படின்னா திருப்பி வர ஃபோர்ஸ் வந்து கரெக்டாக அதே மாதிரி தான் இருக்கும். அந்த பந்தை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து கேட்ச் பண்ணிடுவீங்க. நீங்கள் எறியக்கூடிய அந்த வேகம், எறியக்கூடிய அந்த இலக்கு, மைண்டில் என்ன நினச்சி நீங்கள் எறிஞ்சிங்களோ உங்களோட எண்ணங்கள் எல்லாமே அதில் இருக்குது, energy எல்லாமே அதில் இருக்குது. அதே மாதிரி தான் திருப்பி உங்ககிட்ட வந்து சேரும். இதே மாதிரி தான் உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள் கரெக்டாக உங்களுடைய vibration ஐ நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அதே இதுதான் திருப்பி இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட அனுப்புவாங்க. அப்போது நம்மளுடைய எண்ணங்களை வந்து சரியாக வச்சுருக்கணும். எனக்கு இது நடக்கலையே, எனக்கு இது கிடைக்கலையே, ஐயோ போச்சு அப்படின்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இதே எண்ணத்துக்குள்ளாடி தான் சுற்றி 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 நீங்கள் இருப்பீங்களே தவிர, நீங்கள் நல்லதாக நினச்சி அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்து வைக்கிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வழி கிடைக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அதுக்கு எப்போவுமே உங்களை நீங்கள் பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. பாசிட்டிவான எண்ணங்களை மட்டுமே நீங்கள் நினைங்க.
உங்களை நீங்கள் அதிகமாக பாசிட்டிவாக வச்சுருக்கணும் அப்படின்னா பாசிட்டிவான பீப்புள்கிட்ட நீங்கள் கனெக்ட் ஆகுங்க, நேச்சர் கூட கனெக்ட் ஆகுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, யார்கிட்டையுமே ஷேர் பண்ண முடியல, யார்கிட்டையாவது நான் ஷேர் பண்ணால் கூட அந்த பர்சன் வந்து ரொம்ப பொறாமப்படுறாங்க, அவங்க ரொம்ப வந்து ஏதாவது என்னை இன்னும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஒரு தேர்ட் பர்சன் என்கிட்ட வந்து பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் கவலையே படாதீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கா, வீட்டுக்கிட்ட வந்து மரம் நிற்க, மரத்தை போயிட்டு நீங்கள் ஹக் பண்ணிட்டு நில்லுங்க. கொஞ்சம் நேரம் ஹக் பண்ணிட்டு நின்னீங்க அப்படின்னா நீங்களே ரிலாக்ஸ் ஆவீங்க, நீங்களே பாசிட்டிவான ஒரு பர்சனாக மாறுவீங்க. ரொம்பவும் சிம்பிளான டெக்னிக் தான் இது. உங்களால் எந்த ஒரு பாசிட்டிவான தாட்டும் வைக்க முடியல, பாசிட்டிவான எண்ணங்களால் என்னால் எடுக்க முடியலை, அதாவது என்னை மாற்ற முடியாமல் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஹீல் ஆகணும். ஹீல் ஆகுறதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மரம் இருந்து அப்படின்னா அந்த மரத்தை நீங்கள் ஹக் பண்ணிக்கோங்க. ஹக் பண்ணிவிட்டு அந்த மரத்துக்கிட்ட என்ன பேசணுமோ, உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்கோ அந்த மரத்துக்கிட்ட நீங்கள் பேசுங்க. மரத்தை பார்த்து நீங்கள் பேசுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிராக்கிள் நடக்கும். நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அந்த மரத்தை வந்து ஃப்ரெண்டாக பாருங்கள். ஃப்ரெண்டாக பார்த்து அந்த மரத்துக்கிட்ட நீங்கள் பேசி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு செடி வந்து ரொம்ப நாளாக நீங்கள் வளர்த்துட்டு இருக்கீங்க, அந்த செடி வந்து பூக்காமல் இருக்குது அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த செடிக்கிட்ட போயிட்டு அன்பாக பேசி பாருங்கள். கண்டிப்பாக நீ நிறைய பூ எனக்கு கொடுக்கணும், கண்டிப்பாக இதில் நிறைய பூ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாசிட்டிவாக நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக அந்த செடியில் வந்து பூக்கள் வந்து பூக்கும். இது எனக்கு நடந்த மிராக்கள். நாங்கள் விதை போடவே இல்லை, நம்ம சாப்பிட்டுட்டு போடக்கூடிய அந்த விதையிலேருந்து ஒரு பப்பாளி மரம் வந்துச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா காம்பவுண்டு செவரில் கீழே எண்டில் வந்துச்சு. அது எல்லாமே அந்த கல்லுக்கடையில் தான் அந்த வேர் போகும். இருந்தாலுமே அந்த கல்லுக்கடையில் அந்த வேர் போய் வந்து நல்ல ஒரு மரமாக அழகாக வந்துச்சு. ஃபஸ்ட்டு நிறைய காய் காய்ச்சி பழங்கள் எல்லாமே கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா எல்லா காயுமே தொலைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அதாவது லைட்டாக வந்து பூ பூக்கும், காய் வரும், அது எல்லாமே கீழே உதிர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, அந்த மாதிரி கீழே உதிர்றப்போ என்ன ஆச்சுன்னா அது வளர்ந்துக்கிட்டே போச்சு. அப்போ நிறைய பூவெல்லாம் போட்டுச்சு, சின்ன சின்ன குட்டி குட்டி காயெல்லாம் திருப்பியும் வந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன்னா காலையில் எந்திரிச்சதுமே ப்ரஷ் பண்ணுற டைமில் வந்து போய் நின்றுட்டு அதை நான் ஹக் பண்ணேன். ஹக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீ நல்லா பூப்ப, இன்னும் நிறைய காய் போடுவேன், இந்த காய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பப்பாளி மரத்தை நான் ஹக் பண்ணிவிட்டு மேலே அந்த பப்பாளி மரத்துடைய காய்களை பார்த்துட்டே நான் வந்து பேசுகிறேன். ரெண்டு நாள் இந்த மாதிரி பேசினதுக்கப்புறமா அதுலேருந்து அந்த காய் வந்து உதிர்ந்து விழவே இல்லை. அந்த காய் என்ன பண்ணுச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிக்கிட்டே இருக்கு. இன்னும் வந்து பழம் ஆகலை, அந்த காய் வந்து விழவே இல்லை, பெருசாகிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ நிறைய காய் நிற்குது. இந்த வீடியோ வந்து பிலீவ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய சிலருக்கு வந்து தோணும், என்னடா இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் எப்படி நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் உணர்வு பூர்வமாக அந்த இடத்துல நீங்கள் சொல்லி அது உங்களுக்கு மிராக்கிளை கொடுக்குறப்ப தான் அதனுடைய உண்மைத்தன்மையை வந்து நீங்கள் உணரவே முடியும். இது ஒரு சின்ன விஷயம்தான், ஆனால் நான் சொன்னதுக்கு அப்புறமா அதுலேருந்து அந்த காய் வந்து விழவே இல்லை பார்த்தீங்களா. அப்போது அந்த மரத்துக்கிட்ட நம்ம பேசுகிறப்ப, பாசிட்டிவாக பேசுகிறப்ப அது வந்து கேட்கக்கூடிய தன்மை அந்த மரத்துக்கு இருக்குது. அதே மாதிரி செயல்படுது. இதே மாதிரி தான் நம்மளுடைய எண்ணங்களை வந்து நம்ம கரெக்டாக வச்சுட்டு கரெக்டாக சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா எண்ணங்கள் எல்லாமே பாசிட்டிவாக மாறி ஈஸியாக நம்ம விரும்பக்கூடிய விஷயங்களை வந்து அட்ராக்ட் பண்ண முடியும். உங்கள் லைஃப்லேயும் மிராக்கள் நடக்கணும், விரும்பக்கூடிய பர்சனையும் வந்து ஈஸியாக அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் விரும்பக்கூடிய நபருடைய ஃபோட்டோவை பார்த்து இந்த அஃபர்மேஷனை நீங்கள் தினமும் சொல்லணும். இப்போ அந்த affirmation என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் விரும்பக்கூடிய நபருடைய ஃபோட்டோவை பார்த்துட்டு அவங்களுடைய புருவ மத்தியை பார்த்துட்டு இந்த அஃபர்மேஷனை நீங்கள் சொல்லணும். என்னை இன்று முதல் நீ தினமும் தேடுகிறாய். என்னை இன்று முதல் நீ தினமும் தேடுகிறாய். அந்த நபருடைய பேரை சொல்லியே நீங்கள் வந்து சொல்லலாம். என்னை நினைக்காமல் உன்னால் இருக்கவே முடியாது. என்னை தினமும் நினைத்து கொண்டே இருக்கிறாய். என் நினைவுகள் அத்தனையும் உனக்கு அழகான காதலை தருகிறது. என் நினைவுகள் அத்தனையும் உனக்கு அழகான காதலை தருகிறது. நீ என்னையே நேசிக்கிறாய், என்னையே தேடுகிறாய், என்னையே நீ சரணடைந்ததற்கு நன்றி. நீ என்னையே நேசிக்கிறாய், நீ என்னையே தேடுகிறாய், என்னையே நீ சரணடைந்ததற்கு நன்றி. இந்த அஃபர்மேஷனை நீங்கள் ஒரு மாதம் தொடர்ந்து அந்த நபருடைய ஃபோட்டோவை பார்த்தே நீங்கள் சொல்லணும். அவங்களுடைய புருவ மத்தியை பார்த்து நீங்கள் இதை ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே வரணும். உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் எல்லாமே அந்த நபருடைய ஃபோட்டோ பார்த்து இந்த அஃபர்மேஷனை நீங்கள் சொல்லுங்கள். இந்த அஃபர்மேஷனை வந்து பார்த்திங்கன்னா வெறும் வார்த்தையால் நீங்கள் சொல்லக்கூடாது, சடசடான்னு சொல்லி முடிக்கக்கூடாது, உணர்வு பூர்வமாக சொல்லணும். ஒவ்வொரு வார்த்தைக்குமே ஒவ்வொரு உயிர் இருக்குது. அப்போ அதை வந்து ரசித்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் சொல்லணும். நீங்கள் அந்த வார்த்தையை சொல்கிறப்பவே அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய அந்த உணர்வை நீங்கள் கொடுக்கணும். இதை நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வரப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த நபர் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. பேசவே மாட்டேன், உங்களை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, உங்களுடைய நினைப்பே இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா தொடர்ந்து ரிப்பீட்டடாக நீங்கள் இதை சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா அந்த நபருக்குள்ளாடி உங்களுடைய காதல் வந்து திரும்ப எழ ஆரம்பிக்கும். அவங்களால உங்ககிட்ட பேசாமல் இருக்க முடியாது, தேடுவாங்க உங்களை. ஒரு கட்டத்தில் காண்டாக்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் அவங்கள தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை, அவங்களே உங்களை தேடி வருவாங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.